அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். குமரா நீ இருக்குமிடம் குன்று, உன்னை கும்பிட்டு வாழ்ந்திடுவோம் நன்று. குமரா நீ இருக்குமிடம் குன்று, உன்னை கும்பிட்டு வாழ்ந்திடுவோம் நன்று. அமரர்களின் துயர் தீர்த்த தூயா, எம்மை அரவணைத்து காக்கும் கார்த்திகேயா. அமரர்களின் துயர் தீர்த்த தூயா, எம்மை அரவணைத்து காக்கும் கார்த்திகேயா. குமரா நீ இருக்குமிடம் குன்று, உன்னை கும்பிட்டு வாழ்ந்திடுவோம் நன்று. சமர் புரிந்தாய் சூரர்களின் குலத்தை, சண்முகானி நீக்கினை சஞ்சலத்தை. சமர் புரிந்தாய் சூரர்களின் குலத்தை, சண்முகானி நீக்கினை சஞ்சலத்தை. விமலனே நீ கூட்டு குதூகலத்தை, விமலனே நீ கூட்டு குதூகலத்தை, எங்கள் வீட்டினிலே குவித்திடு மங்களத்தை, எங்கள் வீட்டினிலே குவித்திடு மங்களத்தை. குமரா நீ இருக்கும் இடம் குன்று, உன்னை கும்பிட்டு யாம் வாழ்ந்திடுவோம் நன்று. சமத்துவத்தை பரப்புகின்ற சீலா, சரவண பவ குகவேலா. சமத்துவத்தை பரப்புகின்ற சீலா, சரவண பவ குகவேலா. சுமங்கலியாய் எம்மை வாழ வைக்கும் தயாலா, சுமங்கலியாய் எம்மை வாழ வைக்கும் தயாலா. சூழ்ச்சிக்கெல்லாம் வீழ்ச்சி தரும் விசாலா, சூழ்ச்சிக்கெல்லாம் வீழ்ச்சி தரும் விசாலா. குமரா நீ இருக்கும் இடம் குன்று, உன்னை கும்பிட்டு யாம் வாழ்ந்திடுவோம் நன்று. அமரர்களின் துயர் தீர்த்த தூயா, எம்மை அரவணைத்து காக்கும் கார்த்திகேயா. குமரா நீ இருக்கும் இடம் குன்று, உன்னை கும்பிட்டு யாம் வாழ்ந்திடுவோம் நன்று. நன்றி, வணக்கம்.